Hi guys, welcome to Sathu's cooking lifestyle. இன்றைக்கி நம்ம கருவாடு தொக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது நெத்திலி கருவாடில் பண்ணுறது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கர்ட் ரைஸ், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம நெத்திலி கருவாடை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. ஃபஸ்ட் நம்ம வந்து தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி கருவாடை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி சிசர் வச்சு நம்ம கண் கட் பண்ணோம்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கைட்டுனா அந்த முள்ளெல்லாம் குத்தும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தலைப்பகுதியில் உள்ளதை அப்படியே நம்ம கட் பண்ணிடணும். ஏன்னா அதுக்குள்ளே உள்ள கருப்பு கலரில் ஒன்று இருக்கும், அதோடு நம்ம சமைக்கக்கூடாது. அப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கசப்பாயிரும், நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம கருவாடை எல்லாம் பண்ணி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வெந்நீரில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும், அப்புறம் கருவாடு ஃபுல்லாக வெந்துடும். அதனால் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் கருவாடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு வடை சட்டி எடுத்துகிட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் அந்த கருவாடுக்கு சேர்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது தான். ரெண்டு ஸ்பூன் ஆயில் வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த கருவாடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும், நல்லா இருந்துச்சா இல்லையான்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கருவாடு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணால் ரொம்ப பிடிக்கும். வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. டேரெக்டாக நம்ம கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கணும். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். ரொம்ப கருகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிறாதீங்க, கொஞ்சமாக வதக்குனாலே போதும். நம்ம அந்த டைமில் வந்து தக்காளியை போட்டு போட்டுடலாம். வெங்காயம் வதக்குறதுக்காக நம்ம வந்து சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு போடுங்க. கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஆல்ரெடி உப்பில் வ கருவாடில் உப்பு இருக்கிறனால நம்ம வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். எப்பவும் போடுறத விட கம்மியாக போட்டுட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வரும்ல, அந்தளவுக்கு வெந்தால் போதும் நமக்கு.
யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நெத்திலி கருவாடு பிடிக்குங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கிக்கலாம் உப்பு போட்டு. இந்த கருவாடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கருவாடு பிடிக்காதுன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெத்திலி கருவாடுனாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். அது இந்த மாதிரி நீங்கள் கிரேவி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுவேன், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ரெசிபி சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு போடுவேன். டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. புளிக்காத தக்காளி சொல்லுவாங்கள்ல, நான் நாட்டு தக்காளி இல்லாமல் ஆப்பிள்லேயே நல்லா பழுத்திருக்கும்ல, அந்த மாதிரி தக்காளி எடுத்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்களா வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டைம்லேயே நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து வேக விட்டுறக்கூடாது வெங்காயத்தை. அதுக்கப்புறம் ரெண்டையும் வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, மிளகாத்தூள் வந்து நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நம்ம போட்டுக்கணும். நான் இந்த குட்டி ஸ்பூன் இருக்குல்ல, அதில் நான் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கர்ட் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காரம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி அது காரமே இருக்காதுங்கிறனால இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா இல்லையா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா வதக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கலாம். இதையுமே நம்ம வந்து அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். அப்படியே அந்த ஆயில் ஊற்றிருக்கோம்ல அதிலே நம்ம வதக்கணும். ஸ்லிம்மில் வச்சு வதக்குங்க. அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கருவாடு இருக்குல்ல, அதை போட்டுக்கணும்.
கருவாடு நீங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஏன்னா கருவாடுக்குள்ளே உள்ள கருப்பு கலரில் ஒன்று இருக்கும், அதை மட்டும் நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம வச்சதுக்கு பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்ம தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு பொடி மட்டும் ஆட் பண்ணணும். அது என்னென்னா பொடி ஆட் பண்ணலாமா? அது என்ன பொடினா ஆச்சி குழம்பு மசால் பொடி இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. ஆச்சி குழம்பு மசால் பொடியை வந்து எடுத்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே அந்த பொடி தான் போடுவேன் கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு. குழம்பு மசால் பொடி ஆச்சியில் இருக்கும்ல, அதை வாங்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இந்த அளவுக்கு நிறையாவே போடுங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்கலாம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி. ஃபஸ்ட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டோம்ல, அந்த டைம்லேயே நம்ம இந்த குழம்புத்தூள் போட்டுற வேண்டாம், அது டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா இது பண்ணதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஸ்லிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே கருக ஆரம்பிச்சிரும். பார்த்து பக்குவமாக நம்ம வந்து கருவாடு பண்ணும்போது பண்ணணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், கருவாடு நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு நமக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். கருவாடு நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் மல்லி இலையை ஆட் பண்ணி இது பண்ணிடலாம்.